தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் திறப்பு மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இரண்டு நாள் வருகையாக வருகின்ற எட்டாம் தேதி திருச்சி செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்த சுற்றுப்பயணத்தின் போது திருச்சியில் இரண்டு நாட்களும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் ரோடு ஷோ செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது அதன்படி எட்டாம் தேதி மாலை திருச்சி தில்லைநகர் தென்னூர் சந்திப்பு சாலையில் இருந்து கலைஞர் அறிவாலயம் வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு பொதுமக்களை சந்தித்தபடி நடந்தே செல்கிறார் மறுநாள் ஒன்பதாம் தேதி காலை கிராப்பட்டி போலீஸ் பாட்டிலியன் மைதானம் அருகிலிருந்து கிராப்பட்டி எடவலைப்பட்டி புதூர் வழியாக பஞ்சாபூர் பசுமை பூங்கா வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு திறந்த வாகனத்தில் சென்றபடி ரோடு ஷோ நடத்த இருக்கிறார் முதலமைச்சரின் ரோடு ஷோ நிகழ்ச்சியை முன்னிட்டு இந்த பகுதிகளில் சாலைகள் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன மேலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது